ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நாங்கள் ஆஃப் லீவுக்கு எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு போயிருந்தோம். எது எது எப்போ நடக்கணுமோ அப்போ தான் நடக்கணுன்ற மாதிரி இதுவும் எங்களுக்கு நடந்தது. லீவில் அவங்க வீட்டுக்கு போயிருந்தப்ப கோவிலுக்கு போகலான்னு முடிவு பண்ணியிருந்தோம். அப்போ நாங்கள் போன கோயில் எதுனா, மறைமலை நகரில் இருந்து அடுத்த ஸ்டாப்பிங் சாமியார் கேட். அந்த ஊரில் இறங்கி ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் நடந்து போனால் அந்த கோவில் வந்துடும். அவ்வளோ அழகாக இருந்ததுங்க ஐயப்பன் பார்க்க. பெரிய சிலை, பயங்கர பெரிய சிலை. இப்போ தான் வந்து அதை கட்டி முடிச்சிருக்காங்க. நாங்கள் அன்றைக்கி பஸ்ஸில் தான் போயிருந்தோம். நடந்தே போயிட்டோம். அங்கேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் நடக்க முடியாதவங்க ஆட்டோ பிடிச்சி அந்த கோவிலுக்கு போகலாம். பசங்க நடக்க சொல்லவே எப்போ கோவில் வரும், எப்போ கோவில் வரும் அப்படின்னு சொன்னாங்க. தூரத்தில் இருந்து பார்க்க சொல்லவே ஐயப்பன் எங்களுக்கு தெரிஞ்சிட்டாரு. அவரை பார்த்தோன்னே பசங்க எல்லாம் ரொம்ப குஷியாயிட்டாங்க. ரொம்ப சூப்பராக அந்த கோவிலை அமைச்சிருக்காங்க. அவருக்கு 18 படிக்கட்டை வச்சு அவ்வளோ அழகாக அவ்வளோ பெருசாக அவரை உருவம் அமைச்சிருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் எல்லாரும் அந்த படிக்கட்டில் ஏறி அவரை சுற்றி வந்து அவ்வளோ என்ஜாய் பண்ணோம். ரொம்ப அழகாக இருந்துச்சு அவர் கிட்ட பார்க்குறதுக்கு. இப்படி ஒரு குடுப்பனை நம்மளுக்கு கிடச்சிருக்கு. என்னோடய நாத்தனார் வீட்டுக்கார் மாலை போட்டிருந்தாருங்க. அந்த கோவிலில் ஐயப்பன் பூஜைலாம் பண்ணியிருந்தாங்க. அவர் வந்து ஐயப்பன் சரணம்னு சொன்னாருங்க. நாங்களும் அவர் சொல்ல சொல்ல ஐயப்பன் சரணம் நாங்களும் அவர் கூட சேர்ந்து சொன்னோம். ரொம்ப மனசுக்கு ஒரு திருப்தியாக இருந்துச்சு. அந்த கோவிலில் சில ஒர்க்லாம் முடியல, அந்த ஒர்க்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க அங்கே இருக்க ஒர்க்கர்ஸு. எங்கள் பசங்கள்லாம் அப்படியே எல்லா சன்னிதானத்தையும் சுற்றி வந்தாங்க. நாங்கள் எல்லோரும் தனித்தனியாக ஃபோட்டோ எடுக்க ஆரம்பித்தோம் ஐயப்பன் பக்கத்தில் நின்று. பசங்களும் எங்களையும் எடுங்க தனித்தனியான்னு சொல்லி அவங்களையும் தனித்தனியாக நிற்க வச்சு எல்லாரும் ஃபோட்டோ வீடியோ எல்லாமே எடுத்துகிட்டு இருந்தோம். பசங்க எல்லாம் படிக்கட்டில் ஒரே அமக்கலங்க. நாங்களுமே நல்லா என்ஜாய் பண்ணோம். அவரை கிட்ட பார்த்தோன்னே ஒரே சந்தோஷங்க, ஐயப்பனை நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லி அவ்வளோ சூப்பராக இருந்தாருங்க. ரொம்ப சூப்பராக வடிவமைச்சிருக்காங்க. நீங்களும் டைம் இருந்தால் இந்த கோவிலை விசிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.